அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதாச நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இந்த ஆலுவேரா செடியால் நமக்கு ஏற்படுகின்ற ஐஸ்வர்யம் என்ன, இந்த செடியை வீட்டில் எங்கே வைக்கலாம், இந்த செடியை வீட்டில் வைக்கலாமா வேண்டாமா, இப்படி அரிய பல தகவல்களை இந்த ஒரு வீடியோலேயே நாம் பார்க்கலாம். இதனுடைய பெயர் கற்றாழை செடி, இங்கிலீஷில் ஆலுவேரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா அதிகப்படியான மருத்துவ குணம் கொண்டது. நாம் பச்சை நிறத்தில் இருக்கின்ற கற்றாழையத்தான் பார்த்துருப்போம். ஆனால் நீங்கள் வீடியோவில் இப்போ பார்க்குற மாதிரியான சிகப்பு நிறத்தில் இருக்கின்ற செடியை கிராம பகுதிகளில் நிறைய இருக்கும். பார்ப்பதற்கே அழகாக இருக்கும். இந்த செடி பார்த்திங்கன்னா 6 மாத காலம் தண்ணீர் ஊற்றவில்லை அப்படின்னாலும் இது நல்லபடியாக வளரும். பூக்கள் கூட இதில் வரும். இந்த ஆலுவேரா செடியை நம்ம வீட்டினுடைய நிலைவாசலில் கட்டணும். எப்படி கட்டணும்? இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அது கீழே வரா மாதிரி கட்டணும். இதில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முற்கள் இருக்கும். நாம் நிலைவாசல் வழியாக உள்ளே போகும்போதும் வெளியில் வரும்போதும் அந்த முள் நம் தலையில் இருக்கின்ற முடியில் மாட்டும். இந்த மாதிரி மாட்டுச்சு அப்படின்னா சனி தோஷங்கள் இருந்தால் அவை நிவர்த்தியாகும். கெட்ட சக்திகள் நம் மீது இருந்தால் இந்த மாதிரி நடக்கும்போது அந்த கெட்ட சக்திகள் என்பது நீங்கும். அதனால் இந்த கற்றாழை செடியை வீட்டினுடைய நிலைவாசலில் வேர் மேலே வரா மாதிரி நாம் கட்டிவிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் வாயு மூலை அல்லது ஈசான்ய மூலை. ஈசான்ய மூலை அப்படின்னாக்கா வட கிழக்கு பகுதி, அந்த இடத்துல இந்த செடியை வைப்பது அப்படின்றது நமக்கு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது வட மேற்கு பகுதி வாயு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துலையும் நாம் இந்த செடியை வைக்கலாம். மற்ற எந்த இடங்களிலேயும் இந்த செடியை நாம் வைக்கக்கூடாது. திருஷ்டி தோஷத்தை முழுவதுமாக நீக்கும். நிலைவாசலில் கட்டும்போது திருஷ்டி நம் வீட்டிற்கு வந்தால் இந்த செடி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இழுத்துக்கும், வீட்டுக்குள்ளே அனுப்பாது. கெட்ட சக்திகள் ஏதாவது இருந்தாலும், அதாவது இந்த இயற்கையில் பார்த்திங்கன்னா நல்ல சக்திகள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, கெட்ட சக்திகளும் இருக்கும். அப்பேற்பட்ட கெட்ட சக்திகளை இது உள் வாங்கி கொள்ளும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த உலகம் அப்படின்றது நல்லவர்களுக்கு மட்டுமா நல்ல சக்திகளுக்கு மட்டுமா அப்படின்னு கிடையாது, எல்லாருக்குமே இந்த உலகம்தான். ஆனால் நாம் எதை நோக்கி செல்கின்றோம் அப்படின்றது பொறுத்து தான். நாம் நல்ல வழியில் போனால் நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். பூஜை செய்யும் போது கூட பூஜை செய்வதற்கு நாம் அமருவோம். தீபம் ஏற்றி வச்சுட்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு அமருவோம். ஆனால் கெட்ட சக்திகள் வந்து அந்த பூஜையை செய்ய விடாமல் தடுக்குமாம். அதனால தான் பார்த்திங்கன்னா கோவில்களில் பலிபீடம் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா வெறும் சாதத்தை வந்து போட்டு வைப்பாங்க. ஏதாவது பூத பிரேத பிசாசு அந்த மாதிரி வந்ததுன்னா அந்த சாப்பாட்டை அது சாப்பிட்டுட்டு போயிடும், உள்ளே வராது, யாரையும் தொந்தரவு பண்ணாது. அதற்கு வேண்டியது உணவு. அதனால் வந்து அந்த மாதிரி செய்வாங்க. அதே மாதிரி நாம் கூட பூஜை செய்ய அமரும்போது 2 அட்சதையை வந்து எடுத்துக்கணும். அதாவது நம் வலது கையினுடைய மோதிர விரல், பக்கத்தில் இருக்கக்கூடிய நடுவிரல், அடுத்து கட்டை விரல், இதனால் ஒரு 4 அட்சதையை எடுத்து மூக்கில் வந்து முகர்ந்தா மாதிரி பார்த்து உத்திஷ்டந்து பூத பிரேத பிசாச அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் இருக்குது. அதுக்கு உத்திஷ்டந்து பூத பிரேத பிசாச ஏஷே பூமி பாரகஹா அப்படின்னு மந்திரம் இருக்குது. அதை சொல்லிட்டு மூக்கில் வந்து நாம் மோர்ந்து நம்முடைய வலது கையினுடைய கீழே இருந்து விசிறி போடுவாங்க. இந்த மாதிரி நாம் போட்டுட்டோம் அப்படின்னா நம் பூஜையை நடத்த விடாமல் தடுக்கின்ற கெட்ட சக்திகள் வந்து அந்த நாம் மோந்து பார்த்த அட்சதை, அதற்கு உத்திஷ்டம் அப்படின்னு பேர், அதை வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். நம்முடைய பூஜையை வந்து அது தொந்தரவு பண்ணாது. உத்திஷ்டம் அப்படின்னா எச்சில் அப்படின்னு அர்த்தம். நாம் சாப்பிடலையே, அது எப்படி எச்சில் ஆகும் அப்படின்னா மோர்ந்தால் கூட அது வந்து சாப்பிட்டதற்கு சமம். அதனால தான் பார்த்திங்கன்னா பல குலதெய்வ கோவில்களில் மூக்கில் வந்து மூக்குக்கும் வாய்க்கும் சேர்ந்தா மாதிரி துணியை கட்டிட்டு பிரசாதம் செய்வாங்க. பழனியில் அந்த மாதிரியெல்லாம் பிரசாதங்கள் செய்யும்போது அப்படித்தான் வந்து செய்வாங்க. ஏன் நாம் இந்த ஒரு சப்ஜெக்டுக்கு போனோம் அப்படின்னா கெட்ட சக்திகள் இருக்கும், அந்த கெட்ட சக்திகளை வந்து இது உள்வாங்கும் அப்படின்றதுக்காக இவ்வளவு விஷயங்களை நாம் இதில் தெரிஞ்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆலுவேரா செடிக்கு ஐஸ்வர்யம் ஏற்படுவதற்காக திங்கட்கிழமையில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணும். ஒரு கிளாஸ் தண்ணி, அதில் சீரகம் போடணும். ஒரு 5 நிமிஷம் ஊறிய பிறகு அதை வந்து ஆலுவேரா செடியில் வந்து திங்கட்கிழமை என்று ஊற்றி நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி கொஞ்சம் தண்ணீர் எடுத்து வெல்லம் போட்டு ஊறிய பிறகு ஊற்றி நமஸ்காரம் பண்ணிக்கணும். புதன்கிழமை என்று தேன் ஊற்றி தண்ணீரில் அது ஊறிய பிறகு இது வந்து ஊற்றிட்டு நாம் நமஸ்காரம் பண்ணிக்கணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இந்த ஆலுவேராவில் இருக்கின்ற அந்த ஜூஸ் வந்து எடுத்து கொஞ்சமாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியமாக வைக்க வேண்டும். வைத்த பிறகு அதை நாம் உணவாக சாப்பிடலாம், அல்லது முகத்தில் கூட நாம் பூசிக்கலாம், அல்லது நாம் குளிக்கின்ற தண்ணீரில் அதை வந்து கரைச்சிட்டு நாம் வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தாந்திரீக பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆலுவேரால இத்தனை நன்மைகள் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக இந்த ஒரு செடியை நாம் வீட்டில் வச்சு வளர்ப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் அனைவருடைய வீட்டிலும் இருக்கக்கூடிய அதி முக்கியமான செடிகளில் இந்த ஆலுவேரா செடியும் ஒன்று. இதற்கு பார்த்தீங்கன்னா தண்ணீரே ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது 6 மாத காலம் வரை அப்படின்னா. அப்போது இது எவ்வளவு ஒரு சக்தி படைத்த செடி அப்படின்றது பார்த்துக்கங்க. இயற்கையில் இருக்கின்ற அந்த ஈரப்பதத்தை மட்டுமே ஈர்த்து கொண்டு உயிர் வாழக்கூடிய செடி. அதனால தான் பாலைவனங்களில் அதிகப்படியாக இந்த செடி வந்து இருக்கும். அப்போது இதிலிருந்து சூக்ஷமமான தந்திரம் என்ன தெரியுது அப்படின்னாக்கா, இந்த ஆலுவேரா செடி வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் பூத பிரேத பிசாச திருஷ்டி தொல்லைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதன் காரணமாக வீடு எப்பொழுதும் சுபிக்ஷமாக இருக்கும். பணப்பற்றாக்குறையே இருக்காது. எப்படி 6 மாத காலம் தண்ணீர் இல்லாமல் இது வந்து உயிர் வாழ்கின்றதோ அதே மாதிரி அது இருக்கின்ற வீட்டிலும் எந்த விதமான பிரச்சனைகளும் காலம் காலத்திற்கு வராது அப்படின்றது தான் இதில் இருக்கின்ற சூக்ஷமமான உண்மை. அதனால் ஒரு செடியை நாம் வாங்கி வீட்டில் வச்சு வளர்க்கலாம். ஐஸ்வர்யம் ஏற்படுவதற்கு இந்த மாதிரி திங்கட்கிழமையில், செவ்வாய்க்கிழமையில், புதன்கிழமையில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றும் போது இந்த மாதிரி செய்யலாம். நிறைய வெல்லம் போட்டு ஊற்றாதீங்க, நிறைய தேன் போட்டும் ஊற்றாதீங்க. ஒரு சொட்டு தேன் போதும். வெல்லம் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வெல்லம் தண்ணீரில் கரைச்சி ஊற்றுங்க. அதே மாதிரி சீரகம் கூட ஒரு 4 சீரகம் போட்டு அது ஒரு 5 நிமிஷம் ஊறினா தான் அதனுடைய அந்த சுவை ரசம் அப்படின்றது அந்த தண்ணீரில் வந்து இறங்கும். அதனுடைய தன்மை அப்படின்றது தண்ணீரில் இறங்கும். அதை வந்து நாம் இதில் ஊற்றிட்டு நமஸ்காரம் செய்துக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு இதில் இருக்கின்ற அந்த ஜெல்லை வந்து நைவேத்தியமாகவும் நாம் வைக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஆலுவேரா செடிக்கிட்ட கடுகு எண்ணெயில் நாம் தீபத்தை ஏற்றிட்டு வரோம். இப்படியாக 41 நாட்கள் ஏற்றும்போது நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் என்பது கலந்து வரும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.